ஐ நான் தான் கவின் பேசுகிறேங்க. இந்த funmall இருக்கிற barbequenation வந்து போன வருஷமே நாங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து செகண்ட் டைம் இப்போ வந்து funmall இருக்கிற barbequenation வரோங்க. இந்த barbequenation வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குஜராத்தில் இருக்கிற சூரத்துங்கிற ஒரு பிளேஸில் தாங்க ட்ரை பண்ணோம். அதுலேருந்து ஒரு டேஸ்ட் வந்து எங்களுக்கு பிடிச்சி போச்சுங்க. அதனால் வந்து இந்த barbequenation எங்கே இருந்தாலும் அங்கே நாங்கள் சாப்பிட போயிடுவோம்.
கவின் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கே போனாலுமே வந்து barbequenation தேடி போய் சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் மூணு பேத்துக்கு பிடிச்ச எல்லா ஃபுட்டுமே வந்து அங்கே கிடைக்கும். ஏன்னா ஒரே ஹோட்டலில் வந்து இத்தனை food இருக்குமான்னு கேட்டால் அது கண்டிப்பாக இருக்காது. ஸோ எங்களுக்கு வந்து barbequenation வந்து ரொம்ப பிடிக்குங்க. வாங்க அந்த barbequenation ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி தான் பார்த்துடலாமே. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அடுப்பு வைக்கிற இடம். இந்த அடுப்பு வந்துட்டு சார்கோல் போட்டு சூடு பண்ணிவிட்டு அங்கே கொண்டு வந்து வச்சுருவாங்க. அவங்க வந்து ஸ்டேட்டஸை ரெடி பண்ணி அது மேலே கொண்டு வந்து வைக்கிறப்போ அது வந்து சூடாறாமல் அப்படியே இருக்குங்க. சுட சுட சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கவுத்தி வைக்காத வரைக்கும் அவங்க வந்து ஸ்டேட்டஸ் வந்து வச்சுட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஸ்டேட்டஸ் போதும், நாங்கள் மெயின் கோர்ஸ் போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப இதை வந்து இந்த மாதிரி கவுத்தி வச்சிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து அது கொண்டு வந்து தர மாட்டாங்க. அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த அடுப்பு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இதுக்காக தாங்க அந்த கொடி வச்சுருக்காங்க. நாங்கள் போனோடனே ஃபஸ்ட்டு வந்து பானிபூரி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பானிபூரி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து எல்லாமே இருக்கும். இது லைவ் கவுண்டர்லேயும் கூட உங்களுக்கு பானிபூரி கிடைக்கும். நீங்கள் வேணுன்னா இனியும் கூட எக்ஸ்ட்ரா வேணுன்னா அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இவங்க வேணும்னா இவங்களே நம்ம இடத்துலேயே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம போய் கூட அங்கே வாங்கி சாப்பிட்லாம். பாருங்கள், அடுப்பு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. உள்ளுக்குள்ளே பாருங்க எவ்வளோ வந்து தணலாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஹீட் வந்து அவ்வளோ ஹீட்டாக இருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வைக்கிற ஸ்டேட்டஸ் வந்து அவ்வளோ ஒரு சூடாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து சுட சுட சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குங்க. வெஜிடேரியன்லேயும் கூட ஸ்டேட்டஸ் செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். இங்கே வந்து நான்வெஜ்க்கு ஈக்குவலாக வந்து வெஜிடேரியன்லேயும் வந்து டேஸ்ட் கொடுக்குறாங்க. அதுதாங்க இங்கே ஒரு ஸ்பெஷலு. சில பேர் நினைப்பாங்க இங்கே வந்து நான்வெஜ் மட்டும்தான் இருக்குது, வெஜிடேரியன்ஸ் போய் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் கிடையாதுங்க. இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்து ஸ்டேட்டஸில் செஞ்சு கொடுக்குறாங்க. அது நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு அதே வந்து வயிறு ஃபுல்லாயிரும் போல் இருக்குது. நம்ம நான்வெஜ்ஜும் கூட சாப்பிட மாட்டோம், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டுங்க வெஜிடபிள்ஸு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதில் வந்து அந்த காஜு பொட்டேட்டோன்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா சாப்பிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தோணுது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னா வயிறு ஃபுல்லாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்றோட நிறுத்திக்கிட்டோம். இது மட்டும் கிடையாதுங்க. நம்ம போனோன்னுமே பார்த்திங்கன்னா நம்ம welcome ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நம்ம ஒன்று வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது வந்து ஃப்ரீ தாங்க. அதுக்கு மேலே நம்ம வேறு ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா, ட்ரிங்க்ஸ் மீன்ஸ் நீங்கள் நினைக்கிற ட்ரிங்க்ஸ் கிடையாது, இது எல்லாமே ஜூஸஸ் தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வாங்கிக்கலாம். இப்போ இவங்க வச்சுட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா கிறிஸ்பி கார்னு. இதோட டேஸ்ட்டை அடிச்சுக்கிறதுக்கு வேறு ஃபுட்டே கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. இதை வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து பார்பிக்யூவில் தான் சாப்பிட்டேன்.
இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பார்பிக்யூலையுமே கிடைக்கும். இங்கே இருக்கிறது வந்து நம்ம ஒவ்வொரு பார்பிக்யூலேயும் ஒவ்வொரு வெரைட்டி இருக்குன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். இந்த பார்பிக்யூங்கிறது பார்த்திங்கன்னா ஜென்ரல், நீங்கள் எங்கே போய் சாப்பிட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எல்லா ஃபுட்டுமே வந்து அவைலபிளாக தான் இருக்கும். இப்போ வெஜ்ஜு ஸ்டார்டர்ஸ் முடிச்சதுக்கப்புறமா வந்து நான்வெஜ் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பாருங்கள், கிறிஸ்பி சிக்கன் வச்சுருக்காங்க, சிக்கன் கெபாப் வச்சுருக்காங்க. நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம், ஏதாச்சும் நம்ம ஹோட்டலில் போயிட்டு இத்தனை வெரைட்டியுமே வந்துட்டு கம்மி விலைக்கு நம்ம சாப்பிட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இங்கே வந்து எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? மினிமம் வந்து பார்த்தீங்கனாலே வந்து ஆயிரத்தி நூறுரூபா தாங்க. அது மினிமம் கிடையாதுங்க, அவ்வளோதான். ஒரு ஆளோட சார்ஜே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆள் போகிறோம்னா ஆயிரத்தி நூறுரூவா பே பண்ணிட்டோம்னா நம்ம அன்லிமிட்டெடு எதை வேணாலும் சாப்பிட்லாம். வெஜ்ஜு தான் சாப்பிட்ணும், நான்வெஜ் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. இது மட்டும் கிடையாதுங்க, இனியும் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டார்டர்ஸ்க்கு வந்து ஒரு க்ரீன் சட்னி கொடுப்பாங்க. அது வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். அதை தொட்டு சாப்பிட்டோம்னா வந்துட்டு நல்லா இருக்குங்க. அது வந்து ஜீரணமாகறதுக்காக பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, வந்து welcome drinks கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இந்த மூணு வெரைட்டி ஆஃப் ட்ரிங்க்ஸ் வந்து குடு கேட்டிருந்தோம். அதுதான் வந்து அவங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், கலர் கலராக இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆரஞ்சு ஜூஸு, ஒன்று வந்து லெமன் சொல்லியிருந்தோம். அப்புறம் இன்னொன்று வந்து வேறு என்னமோ, அது எனக்கு பேர் மறந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது அது சொல்லியிருந்தோங்க. செம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அதுவும். வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்பிக்யூன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, இதுதாங்க பார்பிக்யூ செஞ்சு நான்வெஜ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறக்கு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரான்ஸ் வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து ஃபிஷ்ஷு, ஃபிஷ்ஷையும் கூட பார்பிக்யூ பண்ணி வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து என்ன தான் ட்ரை பண்ணாலும் இந்த அளவுக்கு நம்மளால் செய்ய முடியாதுங்க. இது வந்து கிறிஸ்பியாகவும் இருக்குது, உப்பு காரம் எல்லாமே பிடிச்சிருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அதில் சுத்தமாக வந்து ஆயிலுங்கிறதே கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆயில்குள்ளே தான் போட்டு பொரிப்போம். அந்த மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம போண்டா போடுற மாதிரி அந்த இதாயிரும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா மசாலா வந்து அவ்வளோ ஒட்டவும் இல்லை, காரமாகவும் இருக்குது, நல்லா வந்து உப்பும் பிடிச்சிருக்குது. எப்படி செய்கிறாங்கன்னே தெரியலிங்க. நானும் வீட்டில் வந்து நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். ஆனால் எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து வந்ததில்லை. என்ன தான் நம்ம வீட்டில் செஞ்சாலும் அந்த ஹோட்டலில் செய்கிற ஸ்டைல் வந்து வரமாட்டேதுங்க. நான்வெஜ் ஸ்டேட்டஸ் அப்படி தாங்க. இவங்க வந்து வச்சுட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு போதும்னு சொல்கிற வரைக்கும் வச்சுட்டே இருப்பாங்க. அப்புறம் இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸோட ஹாஸ்பிட்டாலிட்டி வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நம்ம என்ன கேட்டாலுமே வந்துட்டு ஒரு முகம் சுளிக்காமல் உடனே கொண்டு வரதாகட்டும், இல்லை இவங்க இவ்வளோ வாங்கி சாப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்காம எது கேட்டாலுமே உடனே கொண்டு வருவாங்க. இனி வேணுமா வேணுமா, நம்ம ஒரு விருந்துக்கு போனால் எப்படி வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கேட்டு நம்மளுக்கு பரிமாறுவாங்க, இது வேணுமா அது வேணுமான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்துட்டு முகம் சுளிக்காமல் எத்தனை பேர் வந்தாலும் சரிங்க சலிக்காமல் வந்து சூப்பராக வந்து இது பண்ணுறாங்க. அதுதாங்க இந்த ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டி. இங்கே ஒரு தடவை நீங்கள் போய் சாப்பிட்டிங்கன்னா நம்ம கண்டினியூஸாக போய் சாப்பிட்றதுக்கு தாங்க தோணும்.
ஆயிரத்தி நூறுரூவாய்ங்கிறது பெரிய அமௌண்ட்டு தான் எல்லாத்துக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல ஹோட்டலில் போய் ஒரு ரெண்டு டிஷ் மட்டும் நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டிப்பாக வந்துட்டு ஐநூறுரூபா, ஆய அறநூறுபா, இல்லை மினிமம் ஆயிரம் ரூபா கூட ஆகும். ஆனால் இங்கே வந்து வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ஏன்னாச்சும் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி அங்கே போய் செலிப்ரேட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. Function means birthday party celebrate பண்ணுறோம், அது வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோட போகிறோம்னா அது கன்செஷன் கூட அவங்க கொடுக்குறாங்க. இப்போ வாங்க நம்ம மெயின் கோர்ஸ் போய் பார்க்கலாம். மெயின் கோர்ஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து வெஜ் பிரியாணி இருக்குது, அப்புறம் வந்து பன்னீர் மசாலா வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இந்த சுண்டல், பாஸ்தா அதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து அவங்க அதை டெக்கரேட் பண்ணி வச்சதை பார்த்தாலே வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அந்த சுண்டலெல்லாம் அவ்வளோ என்னென்னமோ போட்டு அவ்வளோ அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்த்தாலே நம்மளுக்கு சாப்பிட்ணும் தாங்க தோணுது. ஆனால் இதெல்லாம் பார்க்க பார்க்கவே நம்மளுக்கு வந்துட்டு அந்த பசியே போயிடும் போல் இருக்குங்க, அப்படி இருக்குது. அப்புறம் வந்து ஏதோ வந்து இன்றைக்கி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அவங்க பாவக்காயில் வந்து கிறிஸ்பி மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் கோபி மசாலா வந்துச்சு. இதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். பாவக்காயில் வந்து சுத்தமாக கசப்பே இல்லைங்க. அந்த வறுத்து வச்சுருக்காங்க, பட் ஆனால் எண்ணெயே இல்லை. எப்படி செஞ்சாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க வந்து பாவக்காய் வந்து வெறுக்காது. அவங்க வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு கிறிஸ்பினஸ் இருந்துச்சு. பட் சுத்தமாக கசப்புங்கிறதே கிடையாது. இந்த food என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸும் வந்து தால் மக்கானி வச்சுருந்தாங்க, கீ ரைஸு. இது வந்து நார்த் இந்தியன் ஸ்பெஷலு. இப்போ இந்த ரைஸ் மட்டும் கிடையாது, நம்மளுக்கு நான் வேணுன்னா கூட நான் வந்து அவங்க செஞ்சு தருவாங்க. ஆனால் நம்மளுக்கு தாங்க வயிற்றுல சாப்பிட்றதுக்கு இடம் இருக்காது. இது வந்து செஸ்வான் நூடுல்ஸு. சூப்பே பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி ஆஃப் சூப் வந்து வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சூப்பு, இது வந்து க்ரீமி சூப்புங்க. ரெண்டுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க, செம சூப்பராக இருந்துச்சுங்க. பாருங்கள், வெஜிடேரியனுக்கு வந்துட்டு எவ்வளோ ஸ்பெஷல் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான்வெஜ்ஜுக்கு தான் அவ்வளோன்னு நினச்சிக்காதீங்க. நான்வெஜ்ஜை விட வெஜிடேரியனில் வந்து இவ்வளோ வெரைட்டி செய்ய முடியுமாங்கிறதே வந்து இந்த ஹோட்டல் போய் பார்த்தா தாங்க தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து மெயின் கோர்ஸ் என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா, பிரியாணி வச்சுருந்தாங்க, தம் பிரியாணி. அது வந்து சூடு ஆறாமல் இருக்கணுமே அப்படிங்கிறக்காக கீழேயே பாருங்கள் அடுப்பு வச்சு அது ஃபுல்லாமே வந்துட்டு சூடாயிட்டே தான் இருக்கும். ஸோ வந்துட்டு சுட சுட நம்ம சாப்பிட்லாம். அது பார்த்தோம்னாலே எவ்வளோ வந்துட்டு பொழு பொழுன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த பதத்தில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க அது. அப்புறம் வந்து சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி வச்சுருந்தாங்க. அப்புறம் மட்டன் கிரேவி வச்சுருந்தாங்க. மட்டன் பிடிக்குன்னா மட்டன், சிக்கன் வேணால் நம்ம சிக்கன் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு வெரைட்டி ஆஃப் இருந்துச்சு. அப்புறம் இது போக நான்வெஜ்ஜில் வந்து நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. பாருங்கள், அடுத்தது வந்து என்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, இது வந்து சில பேர் வந்து நான்வெஜ்ஜில் வந்து எக் பிடிக்கும் நிறைய பேர்த்துக்கு, அவங்களுக்காக எக் ஃப்ரைட் ரைஸ் கூட வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷுங்க. சிக்கனில் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இது வந்து லக்னோ ஸ்பெஷல்னு சொன்னாங்க. அன்றைக்கி வந்து லக்னோ ஏதோ celebration போயிட்டு இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய food வந்து லக்னோ ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் இது வரைக்கும் பார்பிக்யூ போயிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து இங்கே சாப்பிட்டது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எப்போவுமே சாப்பிட்றத விட எல்லா ஃபுட்டுமே வந்துட்டு இது குறைன்னு சொல்ல முடியாது, அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டு. இது பாருங்க, சிக்கனில் வந்து ஆஹா இது சிக்கன் கிடையாது, எக் மசாலா செஞ்சு வச்சுருக்காங்க. அவங்க food செஞ்சதை விட கூட அதை டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க செம சூப்பராக இருந்துச்சு. இது வந்து சூப்புங்க. சூப்பும் வந்துட்டு மறுபடியும் சொல்லி தான் ஆகணும், அதுவும் சூப்பராக தாங்க இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ வெரைட்டி இருக்குங்க. இதை பார்த்தாலே வந்துட்டு நமக்கு சாப்பிட்டு முடிச்சிடணும் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. வெஜிடேரியனில் வந்து அங்கே பார்த்தீங்க இல்லையா, அது போக பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு தயிர் சாப்பாடு தயிர் சாப்பாடு வெள்ளைக்குள்ளே அப்படியே கலர் கலராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்த்தோம்னா வந்து தயிர் சாப்பாடா இல்லை இது என்ன அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. தயிர் சாப்பாடு மட்டும் இல்லை, வெஜிடபிளெல்லாம் வச்சு நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சாலடு செஞ்சு வச்சுருந்தாங்க. நம்ம ஊரில் இருக்கிறவங்க அதாவது எப்படின்னா சாலட் வந்து தனித்தனியாக வெஜிடபிள்ஸும் வெட்டி வச்சுருப்பாங்க. நம்ம வேணும்னா அதுவும் கூட சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ரஷ்யன் சாலடு, நார்மல் நம்ம இந்தியன் சாலடு அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. கேர்ட் தனியாக வேணுன்னா கூட தனியாக இருந்துச்சு. ஊறுகாய் வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸையும் மிக்ஸ் பண்ணி ஒரு சாலட் மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் தனித்தனியாக நிறைய ஃப்ரூட்ஸ் வெரைட்டிஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆனியன் தனியாக, கேரட் தனியாக, வெள்ளரிக்காய் தனியாக, அப்புறம் எல்லா ஃப்ரூட்ஸு, சில பேர் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி எல்லாமே தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து லைவ் கவுண்டர் வந்து இருக்குங்க. லைவ் கவுண்டர் என்னென்னா நிறைய டிஷ்ஷஸ் வந்து நம்ம விருப்பப்பட்டோம்னா நம்மளுக்கு எது வேணுமோ அவங்க கொண்டு வந்து தருவாங்க. அப்படி இல்லாமே நம்மளுக்கு வேணும், அங்கே போய் நம்ம ஹோட்டல் எப்படி லைவாக செஞ்சு கொடுத்து சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே அந்த ஃபெசிலிட்டி இருக்குது. நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. எனக்கு வந்து பானிபூரி வேணும், தயிர் பூரி வேணும், மசால் பூரி வேணும், அந்த மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா எது வேணாலுமே அப்போவே வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுதான் லைவ் கவுண்டர். எது வேணாலும் நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதான் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னுலாம் கிடையாது. அப்புறம் நான் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம்ஸ் தான் இதெல்லாம். குழந்தையோட ஐட்டம்ஸ் இதெல்லாமே. குழந்தைகளுக்கு வந்து இங்கே வந்துட்டாங்கன்னா இதை வந்து சாப்பிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு ஸ்வீட் வெரைட்டி, எதை சாப்பிட்லாம் எதை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து தோணும். அந்தளவுக்கு ஸ்வீட் வெரைட்டிங்க. இது வந்து ஸ்வீட்டை பார்க்க பார்க்க ஐயோ இதை சாப்பிட்லாமா அதை சாப்பிட்லாமான்னு தோணும். அதனால நம்ம சாப்பிடவே முடியாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வயிறு ஃபுல்லாகிடுது இல்லையா. அதனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு பிடிச்ச அத்தனை ஐட்டமே இருக்குங்க. அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாது. அப்புறம் நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ஐட்டம் தான் குலோப்ஜான். சுட சுட குலோப்ஜான் வச்சுருந்தாங்க. அது வந்து சொல்லவே வேண்டாம். குலோப்ஜான் வந்து எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். அது கொதிக்க கொதிக்கனா சான்ஸே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டுங்க. இது மட்டும் கிடையாதுங்க, பின்னாடி நீங்கள் பார்ப்பீங்க ஐஸ்கிரீம்ஸ், எல்லா வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. இங்கே ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா குல்ஃபி தான்.
குல்ஃபி வந்து இந்த மாதிரி குல்ஃபி வந்து நம்ம வெளியில் வந்து காசு கொடுத்தாலுமே வந்து கிடைக்கவே கிடைக்காது. அந்தளவு குல்ஃபிங்க. எவ்வளோ குல்ஃபி வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். மேங்கோ குல்ஃபி அந்த மாதிரி வந்துட்டு நிறைய வெரைட்டி ஆஃப் குல்ஃபிஸ் இருக்குது, அதுவும் சாப்பிட்லாம். ஸ்வீட் வந்து சாப்பிட்டு பார்த்தோம். ஸ்வீட் வந்து நாங்கள் அவ்வளோக்கா பிடிக்காது, அதனால தான் லைட்டாக கொஞ்சம் மட்டும் டேஸ்ட் பண்ணிட்டோம். அப்புறம் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த நான்வெஜ்ஜில் வந்து கொஞ்சம் எடுத்து ச ஏன்னா எங்களுக்கு ஆல்ரெடி வந்து வயிறு ஃபுல்லாகிருச்சு, அதனால் ஜஸ்ட் டேஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக அங்கே இருந்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோங்க. நான்வெஜ் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல வந்து சுத்தமாகவே இடமே இல்லைங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி தான் பார்த்தோம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எதை வந்து சாப்பிடாம விட்டுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கலாப்பில் தான் எடுத்து எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணோம். பட் ஆனால் அவ்வளோ சாப்பிடவே முடியல. அந்த ஸ்டார்டர் சாப்பிட்டதுலேயே வந்து வயிறு ஃபுல்லாகிருச்சு. இனி கூட வயிற்றுல கொஞ்சம் இடம் வேணும். ஏன்னா வந்து கடைசியாக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும் இல்லையா, ஏன்னா அந்த குல்ஃபி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் வந்து இங்கே வந்து குல்ஃபி தான். லைவ் கவுண்டரில் வந்து இந்த கெபாப் ஆர்டர் பண்ணி, இந்த வெஜிடபிள் கெபாப்பு அது கொண்டு வந்து தந்திருக்காங்க பாருங்கள். பார்த்தா நான்வெஜ் மாதிரி இருக்குதுங்க. இது நான்வெஜ் கிடையாது. அந்த பொட்டேட்டோவில் வந்து கெபாப் செஞ்சுருந்தாங்க. அதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். செம சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஃபேமிலி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறீங்க, இல்லைன்னா anniversary செலிப்ரேட் பண்ணுறீங்க, அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கேக் வந்து அவங்களே வெட்டிடுவாங்க. அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து எதுவுமே கொடுக்க வேண்டியதில்லை. எப்பாச்சும் வந்து நம்ம குழந்தையில கூட்டிகிட்டு போகலாம். ஏன்னா குழந்தைகளுக்கு பிடிச்ச அத்தனை ஐட்டமே இருக்குது. இந்த மாதிரி ஸ்டார்டர்ஸ் இருக்குது, ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்வீட்ஸ் இருக்குது, குலோப் ஜாமுன் இருக்குது. அதில் பிடிச்ச வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி. இனியும் இந்த நான்வெஜ்ஜில் நல்லா சாப்பிட்றவங்களாம் வந்தாங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க இந்த barbequenation. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக டைம் இருந்துச்சுன்னா எப்பாச்சும் ஒரு தடவை நீங்கள் போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது நீங்கள் ரெகுலராக போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா வந்துட்டு எந்த ஃபுட்டுமே வந்துட்டு மோசம்னு நம்ம சொல்ல முடியாது. முக்கியமாக வந்து அவங்க ஹாஸ்பிட்டாலிட்டி தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் எப்போவுமே வந்துட்டு இங்கே போவோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சர்ப்ரைஸாக வந்துட்டு கவினுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு எங்கள் anniversary வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். மெயினாக நாங்கள் போனதே வந்து அதுக்காக தான் போயிருந்தோம். ஆனால் அவனுக்கு கடைசி வரைக்கும் அது தெரியாது. பாருங்கள், அவங்களே வந்து இந்த கேக் வந்து ரெடி பண்ணிட்டு வந்து எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்த மாதிரி கேப் வந்து எல்லாத்துக்கும் போட்டு விட்டாங்க. ஆக்சுவலாக அனிவர்சரிக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக வந்து கேப் இல்லை, அதனால தான் பர்த்டே கேப்பவே போட்டுட்டாங்க. பாருங்கள், மூணு பேருமே அதை போட்டுட்டு அப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து கேக் வந்து வெட்டினோங்க. அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நாங்கள் india வில் வந்து இந்த மாதிரி எங்கள் anniversary வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ கவினும் வந்து சர்ப்ரைஸாக ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான்.
அப்புறம் கடைசியில் அந்த கேக்கை வெட்டிட்டு அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து நிறைய பேர், நாங்கள் மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்க பக்கத்து டேபிளில் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு பர்த்டே அந்த மாதிரி வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அதனால் இந்த தடவை நாங்கள் போனப்போ நிறைய பேர்த்தோட பர்த்டே வந்து பார்க்க முடிஞ்சுது. அவங்க எல்லாத்துக்குமே விஷ் பண்ணோம். விஷ் பண்ணிவிட்டு நாங்களும் கேக்கெல்லாம் எல்லாத்துக்கூடயும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு அப்புறம் கிளம்பிட்டோங்க. உங்களுக்கு சான்ஸ் கிடச்சதுன்னா ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் அவர் வீடியோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. பாய்ங்க. பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.